ஓம் சாந்தி சிஸ்டர்.
குஷி குஷியா இருக்கிறீங்களா?
குஷி குஷியா இருக்கும் சிஸ்டர்.
இன்னைக்கு 2/8/2024 முரளி பார்க்கலாம்.
ம்.
அதாவது பாபா சொல்றாங்க, உங்களுடைய உண்மையான சமஸ்காரம், அதாவது பழக்கம் தூய்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீங்கள் ராவணன் வசமாகி வந்து தூய்மை இழந்துட்டீங்க, அதனால இப்போது மீண்டும் தூய்மையானாதான் நீங்க தூய்மையான உலகத்துக்கு எஜமானராகவே ஆக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல கேள்வி, அசாந்திக்கான காரணம் மற்றும் அதற்கான நிவாரணம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அசாந்திக்கான காரணம் பதில் என்னன்னா, காரணம் என்ன?
ம்.
தூய்மையற்ற தன்மை தான் அசாந்திக்கான காரணம். இப்போது பகவான், அதாவது நம்ம தந்தையிடம் நம்ம வாக்குறுதி சொல்லுங்க, எனக்கு சத்தியம் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது நாங்கள் தூய்மையாகி தூய்மையான உலகத்துக்கு வருவோம் அப்படின்ட்டு எனக்கு சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு தந்தை கேட்கிறாரு. அதாவது நமது பார்வை சுத்தமாக வைத்து கொண்டோம்னா, கெட்டதாக இருக்கலன்னா அசாந்தி நீங்கிடும். நீங்கள் அமைதியின் உருவமாக இருக்கிறனால குழந்தைங்க
அமைதியை உருவாக்குறதுக்கு நம்ம தான் பொறுப்பான குழந்தைகள் அப்படின்னு பாபா சொல்றாங்க. ம்.
பொறுப்பான குழந்தைங்க. அதனால ஒருபோதும் அசாந்தியை பரப்ப முடியாது. நீங்கள் அமைதியாக இருக்கணும், மாயாவிற்கு அடிமையாகவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
நீங்க சொல்லுங்க.
பாபா சொல்றாங்க, இப்ப குழந்தைகள் வந்து நீங்க கீதையின் பகவான் கிட்ட இருந்து கீதையினுடைய ஞானத்தை கேக்குறீங்க.
ம். ம்.
இதுதான் உண்மையான கீதை. இப்ப ராஜயோகத்தையும் நீங்க கத்துக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
உலகத்துல ஏற்கனவே எழுதப்பட்ட கீதையை வந்து மனப்பாடம் பண்ணி மனிதர்கள் மனிதர்களுக்கு சொல்றாங்க. அவங்க சரீரத்தை விட்டுட்டாங்கன்னா அடுத்த பிறவியில வந்து மறுபடியும் அதே கீதை அந்த ஞானத்தை சொல்ல முடியாது.
ம்.
அவங்க பாபா சொல்றாங்க, உங்களுக்கு நீங்க சம்பூரணம் ஆகுற வரைக்கும் பாபா என்ன பண்ணுவாரு, இந்த கீதையை வந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாரு.
ம். ம்.
அப்ப படிப்பு முடியிற வரைக்கும் லௌகீகத்துல உலகத்துல கூட என்ன பண்ணுவாங்க டீச்சர்ஸ், அந்த குழந்தை பருவத்துல இருந்து நம்மளுடைய படிப்புக்கான வயது முடியிற வரைக்கும் பாடம் டெய்லி நடத்திட்டே இருப்பாங்க, கத்து கொடுத்துட்டே இருப்பாங்க.
ம். ம்.
அப்ப படிப்பு முடிஞ்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லை அங்க அந்த ஏதாவது ஒரு அந்த வேலை படிப்புக்கு ஏத்த ஒரு பதவியில போய் வேலை பார்ப்பாங்க.
ம். ம்.
ஆசிரியர்கிட்ட படிச்சு முடிச்ச உடனே வருமானத்துக்கு வருமானம் பண்ணுவாங்க. அப்புறம் வயதான பிறகு சரீரத்தை விட்டுருவாங்க, திரும்ப வேற ஒரு சரீரத்தை எடுப்பாங்க.
ம். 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 அப்போ இந்த கீதா அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது.
ம். ம்.
ம்.
ம். சொல்லுங்க.
அப்போ இந்த இந்த கீதையெல்லாம் அவங்களுக்கு ஞாபகத்திலே இருக்காது.
ம்.
ஏன்னா வேற சரீரம் எடுத்தோடனே எல்லாமே மறந்துடும் அவங்களுக்கு.
ஆமா, ஆமா.
அதை இந்த கீதையை படிச்சு படிச்சு அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்குது? ஒண்ணுமே கிடையாது.
ம்.
இதை பற்றி யாருக்குமே தெரியாது. கீதை சொல்லுவாங்க, ஆனா அடுத்த பிறவி எடுத்தோன்னே மறந்துடுறாங்கல்ல, பிறகு அவங்களால கூற முடியாது. அப்ப திரும்பவும் பிறவி எடுத்து படிச்சுதான் திருப்பியும் அவங்க வர்றாங்க அப்படின்னு பாபா சொல்றாங்க.
ம்.
உங்களுக்கு ராஜயோகத்தை கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு. அப்போ அப்படி அப்படி சொல்லிதான் நான் உங்களை நம்ம வீட்டுக்கு அழைத்து செல்றேன் அப்படிங்காங்க. யாருக்கு ராஜயோகம் கற்றுக் கொடுக்குறாரோ அவர்களே மீண்டும் தனது பிராப்தியை அனுபவம் செய்வாங்க.
ம்.
தனது வருமானத்தை செய்து வரிசைப்படி முயற்சிக்கேற்ப தாரணை செய்து அப்புறமா மேல போவாங்க சாந்தி தாமத்துக்கு.
ம். அதான் போன கல்பத்துல யாரு படிச்சாங்களோ அவங்கதான் இப்பவும் படிப்பாங்க.
புதிய உலகத்துக்கு பழைய உலகம், அதாவது புதிய உலகம் வரணும்னா பழைய உலகம் முடிஞ்சிரும், புதிய உலகம் உருவாகும் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு தெரியவே தெரியாது.
ம்.
நாம் ராஜயோகம் படித்தே புதிய உலகத்திற்கான
படிக்கிறதே இந்த புது உலகத்துக்காக தான். ஏன்னா அந்த அந்த சத்தியுகத்துல வந்து பழைய உலகமும் இந்த பழைய சரீரமும் இருக்காது.
பிறகு ஆத்மா வந்து அழிவற்றது.
ம்.
ஆத்மாக்கள் தூய்மையான பிறகுதான் தூய்மையான உலகத்துக்கு வருவாங்க.
ம்.
புதிய உலகம் இருந்தது, அதில் தேவி தேவதைகள் ராஜ்யம்தான் இருந்தது. அதுதான் சொர்க்கம்னு அழைக்கப்படுது. இந்த புதிய உலகை உருவாக்குபவர் பகவான் தான். அவர் வந்து ஒரு தர்மத்தை படைக்கிறாரு. அதுவும் தேவதைகள் மூலமாக செய்ய வைப்பதில்லை. அதாவது தேவதைகள் தான் அந்த புதிய உலகத்தை படைத்தாங்க அப்படி கிடையாது. தேவதைகள் இங்கேயே கிடையாது, இந்த கலியுகத்திலேயே தேவதைகளே கிடையாது. ஆக அவசியம் மனிதர் மூலமாக தான் வந்து இந்த ஞானத்தை கொடுக்க முடியும். தேவதைகள்லாம் ஏன்னா சத்தியுகத்துலதான் வருவாங்க. அவரே மீண்டும் அந்த ஞானத்தை எடுத்தப்புறம்தான் மனிதர்கள் தான் தேவதையாகி மறுபிறவி எடுக்கிறாங்க. இப்போ அவங்க பிராமணனா ஆகுறாங்க. பகவான் நிராகாரமாக இருக்கிறாரு. அவர் புதிய உலகத்தை படைக்கிறாரு. இந்த ரகசியத்தை குழந்தைகள் மட்டும்தான் புரிஞ்சிருக்காங்க. இப்போது ராவண ராஜ்யம் இருக்குது. நீங்கள் கேட்கலாம், கலியுகம் தூய்மையானதா அல்லது சத்தியுகம் தூய்மையானதா அப்படின்ட்டு நம்ம கேட்டோம்னா, ஆனா புரியல. இப்போது தந்தை குழந்தைகளுக்கு கூறுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய 5 விகாரங்கள், அதாவது 5000 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் முன்பு இதே மாதிரியே நான் உங்களுக்கு புரிய வச்சேன்.
முன்னாடியும் இது புரிய வச்சேன். ம்.
குழந்தைகள் அரை கல்பமாக சுகமாக ஆவதற்காக நான் வருகிறேன். பாபா தான் நம்மளுக்கு சுகமான வாழ்க்கை அரை கல்பத்துக்கு கொடுக்குறாங்க.
ம்.
பிறகு ராவணன் வந்து நம்மளை மீண்டும் துக்கமானவர்களாக ஆக்குறாரு. இது சுக துக்கத்தின் விளையாட்டு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
கல்பத்திற்கு ஆயிலும் 5000 ஆண்டுகள் தான். எனவே பாதி பாதியாக இப்படித்தான் இருக்குது. ராவண ராஜ்யத்தில் அனைவரும் தேக உணர்வில் வந்துட்டாங்க. சிஸ்டர் நீங்க சொல்லுங்க.
ம். பாபா சொல்றாங்க, ராவண ராஜ்யத்துல வந்து எல்லாருமே தேக அபிமானியா விகாரிகளா தான் இருக்காங்க. இந்த விஷயங்களை கூட நீங்க முன்னாடி உங்களுக்குமே இது ராவண ராஜ்யம்ன்றது தெரியாது, இப்பதான் தெரியும்.
ம் ம்
அப்ப கல்ப கல்பமா யாரெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்களோ அவங்களால மட்டும்தான் இதை புரிஞ்சுக்க முடியும்.
ம்
இப்ப யாரு தேவதை ஆக மாட்டாங்களோ அவங்க இங்க வரவே மாட்டாங்க, இந்த ஞானத்தை கேட்கவே மாட்டாங்க.
ம்
நீங்க இப்ப தேவி தேவதா தர்மத்துக்கு நாற்று நட்டுட்டு இருக்கீங்க.
ம்
எப்ப வந்து தம் உலகம் வந்து தமோ பிரதானம் ஆகுதோ அப்பதான் வந்து அப்பா வராரு.
ம்
அப்ப மதமும் கூட புதுசா இருந்த போது சதோ பிரதானமா இருந்தது தர்மம். ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இருந்தப்ப உலகம் சதோ பிரதானமா இருந்தது.
ம்
நாம் தான் அதனுடைய இலைகளா இருந்தோம், தேவி தேவதைகளா இருந்தோம்.
ம்
பிறகு என்ன ஆயிட்டோம், தமோ பிரதானத்துல வந்து தூய்மையை இழந்து இப்ப சூத்திரர்களா ஆயிட்டோம்.
ம்
இந்த பழைய உலகத்துல பழைய மனிதர்கள் தான் இருப்பாங்க. இந்த பழையதை புதிதாக ஆக்குறதுக்காக தான் இப்ப அப்பா வந்திருக்காரு.
ம் ம்
அப்ப தேவி தேவதா தர்மமே மறைஞ்சு போயிடுச்சு.
ம்
இப்ப எப்பெல்லாம் தர்மத்துக்கு களங்கம், பகவத்கீதையில ஒரு இது இருக்கும் இல்லையா, எப்பொழுதெல்லாம் தர்மத்துக்கு களங்கம் ஏற்படுதோ அப்ப வந்து என்ன வராது, தந்தை வந்து இங்க தர்மத்தை அதர்மத்தை நீக்கி தர்மத்தை ஸ்தாபனை பண்றதுக்காக வராரு.
ம் ம்
எப்ப தர்மத்துல இருந்து அதர்மம் ஆகுதோ அப்ப அப்பா வராரு.
ம்.
சொல்லுங்க சிஸ்டர்.
அதனால நீங்கள் என்ன ஆதி சனாதன தேவி தேவத தர்மத்தில் என்ன அவசியம், என்ன எதுக்காக அப்படி வந்தது அப்படின்னா, அதை வந்து ஸ்தாபனை செய்வதே தந்தை தான், பரம்பிதா தான். அந்த தர்மமே மறைந்து விட்டது. இப்போ கலியுகத்துல அது மறைந்து விட்டது. அதற்கு பதிலாக அதர்மமாகிவிட்டது. எப்போது தர்மத்திலிருந்து அதர்மம் வளர்கிறதோ அப்போது தந்தை தான் வராரு. தர்மத்தின் வளர்ச்சி என கூற முடியாது. தர்மமே மறைந்துடுச்சு இப்போ. மற்றபடி அதர்மம் வளர்ந்து கொண்டே போகுது. கலியுகத்துல அதர்மம் தான் வளருது அப்படிங்காங்க.
எல்லா தர்மங்களும் வளர்கிறது. அதாவது இப்போ கிறிஸ்து மூலமாக கிறிஸ்துவ தர்மம் வளருது. மற்றபடி தேவி தேவதா தர்மம் வந்து மறைஞ்சிட்டு சுத்தமாவே யாருக்குமே ஞாபகம் கூட இல்லை. தூய்மை இல்லாத போனதுனால, அந்த தன்மை இருந்தனாலதான் அவங்க அதர்மத்திலிருந்து தர்மமாகி விடுகிறது. அதாவது மற்றவை அனைத்தும் சரியாக நடக்குது, அவங்க தர்மம்லாம் கரெக்டா நடக்குது. ஆனா அனைவரும் தனது தர்மத்தில் நிலையாக இருக்கிறாங்க. அப்போ எந்த ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் நிர்விகாரியாக இருந்ததோ, தூய்மையாக இருந்ததோ, அது விகாரியாகிவிட்டது. இப்போது நம்மால் தூய்மையான உலகம் உருவாகிறது. பிறகு அதுவே தூய்மையின்றி சூத்திரமாக ஆகிவிடுகிறது. அதாவது லாஸ்ட் கலியுகத்துல அந்த மாதிரி ஆயிடுது. அந்த தர்மத்திற்கு களங்கம் ஏற்படுகிறது. தூய்மையற்றவராக ஆகி தனக்கு நிந்தனை செய்விக்கிறாங்க அவங்கதான். அதாவது தேவி தேவர்கள் மறுபிறவி எடுத்து எடுத்து அந்த மாதிரி நிந்தனைக்கு செய்யறாங்க. விகாரத்தில் செல்வதால் தூய்மை இல்லாதவர்களாகின்றனர். தன்னைத்தானே தேவதை என்று கூறிக்கொள்ள முடியாது. அவங்க விகாரத்துல இருந்தனால அப்படி சொல்ல முடியாது. சொர்க்கத்திலிருந்து நரகமாக மாறிவிட்டது இப்போது. ஆக யாருமே ஆகா தூய்மையானவர் அப்படின்னு யாரையுமே சொல்ல முடியாது. நீங்கள் எவ்வளவு சீச்சியாக அசுத்தமாக ஆகிவிட்டீங்க அப்படின்னு தந்தை சொல்றாங்க. அப்புறம் உங்களை நல்ல நல்ல மலர்களாக ஆக்கியிருந்தேன். திருப்பியும் நீங்க ராவணன், அதாவது பிறகு ராவணன் உங்களை முள்ளாக்கிட்டான். இப்போ நான் மலராக்கி வச்சிருந்தேன், இப்போ ராவணன் இதுல வந்தனால நீங்க வந்து முள்ளாக மாறிட்டீங்க. தூய்மையிலிருந்து தூய்மை இல்லாதவங்களா ஆயிட்டீங்க அப்படின்னு பாபா சொல்றாங்க. தன்னுடைய தர்மத்தின் நிலையை பாருங்கள். அதாவது எங்களது நிலையை பாருங்கள், நாங்கள் எவ்வளவு அசுத்தமாகி விட்டோம்னு பாபாட்டையே நம்ம முறையிடுறோம். மீண்டும் எங்களை தூய்மையாக்குங்கள், அப்படி அந்த தூய்மையான உலகத்துக்கு எங்களை அழைத்து செல்லுங்கள் அப்படின்னு நம்ம தான் சொல்றோம். திருப்பியும் தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக்குவதற்காக தந்தை தான் வர்றார். எனவே தூய்மையாக வேண்டும். மற்றவர்களையும் நம்ம தான் தூய்மையாக்கணும். குழந்தைகள் தான் தந்தையை பார்த்து நாம் சர்வகுணம் சம்பன்னமாக ஆகிவிட்டோமா அப்படின்னு நம்மளே நம்மளை கேள்வி கேட்டுதான் நம்ம நடத்தை தேவதை போல இருக்குதா இப்போ அப்படிங்கிற இதை நம்ம தான் கேட்டு நம்மளே நம்ம எப்படி என்ன நிலையில இருக்கோம் அப்படிங்கிறத நம்மளே புரிஞ்சுக்கணும், செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். நம்மள நம்மளே செக் பண்ண. ம்.
இப்போ தேவதைகளின் ராஜ்யத்தில் உலகத்துல என்ன அமைதியா இருந்தது. இப்போது உலகத்துல எங்கேயுமே அமைதியே கிடையாது. மீண்டும் அமைதியை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன் அப்படின்ட்டு பாபா சொல்றாங்க. அதனால தான் நீங்கள் அமைதியாக இருந்தாக வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம ஆத்மாவின் சொரூபமே அமைதி தானே.
ம்.
அதனால நம்ம அமைதியா இருந்து பழகணும் அப்படிங்காங்க. அதை தான் ஸ்தாபனையும் செய்றாரு.
ம்.
அமைதியாக இருப்பதற்கான யுக்தியையும் கூறுறாரு. எப்படி அமைதியா இருக்கணும்? நீங்கள் என்னை நினைவு செய்தால் அமைதியாக சாந்தமாக சாந்தி தாமத்திற்கு போகலாம் அப்படின்னு அமைதியா இருந்தாதான் சாந்தி தாமத்துக்கு போக முடியும்.
ம்.
சில குழந்தைகள் அமைதியா இருக்கிறாங்க, இருந்து மற்றவர்களையும் அமைதியாக இருக்க கற்றுக் கொடுக்குறாங்க.
ம்.
சிலர் அசாந்தியாக இருக்கிறாங்க, தானும் அசாந்தியை மற்றவருக்கும் அசாந்தியை பரப்புறாங்க. அப்படியே அவங்க ஃபர்ஸ்ட் குழம்பிட்டாங்கன்னாலே மற்றவங்களுக்கும் அந்த அசாந்தி நிலையை பரப்புற மாதிரி ஆயிடுது.
ம்.
அப்புறம் அமைதியின் அர்த்தத்தை அவங்க புரிந்து கொள்ளவே இல்லை. அமைதியை கற்றுக்கொள்ள இங்கு வருங்க, இங்கதான், அதாவது நம்ம பாபாவுடைய ஞானம் எடுக்கிறதுக்கு வர்றோம், அமைதியா இருக்கிறது. பிறகு இங்கிருந்து சென்று அமைதி இல்லாமல் ஆகி விடுகிறோம். எங்க வெளியே போனோன்னே ஃபுல்லா மறந்துடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. தூய்மை இல்லாத காரணத்தினாலதான் அசாந்தி ஏற்படுது அப்படின்னு சொன்னாங்க. நீங்க சொல்லுங்க.
ம். பாபா சொல்றாங்க,
ம்
உங்களுடைய அமைதியின்மைக்கு காரணமே உங்களுடைய தூய்மையற்ற தன்மைதான். பாபா, நாங்க உங்களுடையவங்க தான், உங்களுடைய அரசாட்சி அடைவோம், நாங்க தூய்மையா இருந்து இந்த உலகத்துக்கு எஜமானர் ஆவோம்னு நீங்க தானே வாக்குறுதி கொடுத்தீங்க.
ம்
பிறகு வீட்டுக்கு போனோடனே என்ன ஆயிடுது? மாயா வந்து புயலை கொண்டு வந்துடுது, யுத்தம் நடக்குது. பிறகு மாயாவுக்கு அடிமையாகி அசுத்தமாயிடுறாங்க. தூய்மையாக இருப்போம்னு வாக்குறுதி கொடுத்துட்டு மாயாவுடைய சண்டையினால வாக்குறுதியை மறந்துடுறாங்க.
ம் ம்
அப்ப எங்க வாக்குறுதி கொடுத்துட்டு போனவங்களே என்ன பண்றாங்க? போய் பெண்களுக்கு நிறைய கொடுமை பண்றாங்க. நாங்க தூய்மையாகி தூய்மையான உலகத்தினுடைய பிராப்தி அடைவோம், சுத்தமான பார்வை வைப்போம், கெட்ட பார்வையில இருக்க மாட்டோம், விகாரத்துல செல்ல மாட்டோம், குற்றமான பார்வையை விடுவோம், இப்படிலாம் வாக்குறுதி பகவான் கிட்ட கொடுத்துட்டு என்ன பண்ணிடுறீங்க?
ம் ம்
மாயா ராவணன் கிட்ட தோல்வி அடைஞ்சிடுறீங்க. நிர்விகாரி ஆகணும்னு சொல்றவங்களை கூட நீங்க தொல்லை பண்றீங்க. அப்பாவி பெண்கள் மீது கொடுமை நடக்குது. ஆண்கள் பலசாலியா இருக்காங்க, பெண்கள் பலவீனமா இருக்காங்க.
ஏன்னா அதனாலதான் போர்களுக்கு எல்லாம் ஆண்களை அனுப்புறாங்க. பெண்கள் வந்து ஆண்கள் பலசாலியா இருக்கிறதுனால, பெண்கள் இலகிய மனமுடையவங்களா இருக்கிறதுனால போர் அதுக்கெல்லாம் ஆண்களை தான் அனுப்புறாங்க. அவர்களுடைய கடமை வேற, பெண்களுடைய கடமை வந்து வீட்டை பராமரிக்கிறது, குழந்தைகளை பாலனை பண்றதுதான்.
ம். ம்.
அப்ப சத்தியுகத்துல வந்து ஒரு குழந்தை இருக்கும், ஆனாலும் விகாரம் என்ற பெயர் வந்து அங்க இருக்காது.
ம்.
சொல்லுங்க சிஸ்டர்.
இங்கு அசாந்தியும் கூட அவ்வப்போது இருக்குது. அதாவது ஒரு குழந்தைக்கு அவசியம் வேண்டும். அதாவது கெட்ட பார்வை உடையோர் எவ்வாறு பொய்யான போதனை செய்கிறாங்க. அதாவது விநாசம் எதிரில் இருக்கிறது, எல்லாம் முடிந்துவிடும். இந்த கலியுகத்துல வந்து நிறைய குழந்தைங்க இருக்காங்க, அது அசாந்தியும் இருக்குது, கெட்ட பார்வையா இருக்குது. அதனால உலகம் அழியிறப்போ எல்லாமே முடிஞ்சிடும் அப்படிங்கிறாங்க. இக்காலத்து குழந்தைகள்லாம் என்ன, அதாவது என்ன பயன் என தந்தைக்கு இப்போ உள்ள குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனா அவங்களால ஒரு பயனும் இல்லை. பழைய உலகம் விநாசமாகவே ஆகணும். மற்ற விஷயங்கள் சன்னியாசிகளுடையது, அவர்களுக்கு விநாசத்தை பற்றி தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது. அப்புறம் இப்பொழுது விநாசம் ஆகும் என எல்லையற்ற தந்தை வந்து புரிய வைக்கிறாங்க நம்மளுக்கு. உங்களுடைய குழந்தைகள் வாரிசாக முடியாது, எங்களுடைய குலத்தில் அடையாளம் வேண்டும் என நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். ஆனால் தூய்மையற்ற உலகத்தில் எந்த அடையாளமும் இருக்காது. தூய்மையான உலகத்தில் இருந்தோம் என புரிந்துள்ளீர்கள். மனிதர்கள் வந்து நினைவு செய்கிறாங்க. ஏனென்றால் தூய்மையான உலகம் இருந்தது, அது சொர்க்கம் என அழைக்கப்பட்டது. ஆனா இப்போ வந்து தமோ பிரதானமாக ஆனதுனால புரிஞ்சுக்கவே மாட்டேக்காங்க. அவங்க பார்வையே கெட்டதாக இருக்கிறது. இது தர்மத்தின் நிந்தனையாகும். அதாவது ஆதி சனாதன தர்மத்தில் இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கிடையவே கிடையாது. பதித்த பாவனரே வாருங்கள், நாங்கள் இப்போ தூய்மை இழந்து துக்கமாக இருக்கிறோம் அப்படின்னு நம்ம தான் அவரை கூப்பிடுறோம். தந்தை புரிய வைக்கிறாரு, நான் உங்களை தூய்மையாக்கினேன், பிறகு மாயா ராவணன் தான் தூய்மையை இழக்கச் செய்தார். இப்போது மீண்டும் தூய்மையாகுங்கள். தூய்மையாகும் போது மாயாவின் யுத்தம் நடக்கிறது. தந்தையிடமிருந்து பிராப்தி அடைய முயற்சி செய்யணும். ஆனா மீண்டும் முகத்தை கருப்பாக்கி கொண்டால் எப்படி பிராப்தி அடைவாங்க அப்படின்னு பாபா கேக்குறாங்க. அதாவது அழகாக ஆகுவதற்கு நம்மளை அழகா ஆக்குறதுக்கு தான் தந்தை வந்திருக்கிறாரு. தேவதைகள் அழகாக இருந்தனர்.
அவர்கள் கருப்பாகிவிட்டனர் கடைசியில. அப்புறம் தேவதைகளின் சரீரத்தை கருப்பாக்கி விட்டனர். அதனால இப்போ வந்து நம்ம கோவில்லையும் பார்க்குறோம், படங்களும் கிருஷ்ணர் கூட கருப்பான கலர் தான் கொடுக்குறாங்க.
ம்.
ஆனா கிறிஸ்து புத்தர் எல்லாம் எப்பொழுதாவது கருப்பா இருக்காங்களா? அவங்கெல்லாம் வெள்ளையாத்தானே காமிக்கிறாங்க. தேவதைகளின் சித்திரத்தை கருப்பாக்கி விட்டாங்க. அந்த சித்திரங்கள் கூட கருப்பா தான் இருக்கு. அனைவருக்கும் சத்கதி தரும் வள்ளல் பரம்பிதா பரமாத்மா அனைவருக்கும் தந்தையாக இருக்கிறாரு. பரம்பிதா பரமாத்மாவை கருப்பா ஆக்குறாங்க, ஏன்னா கருப்பானவர் என்று அழைக்கிறாங்க. அவர் கருப்பாக இருக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் எப்போதும் அழகாக என்றும் தூய்மையானவராக இருக்கிறாரு. கிருஷ்ணர் அடுத்த சரீரத்தை எடுத்தாலும் தூய்மையாக தான் இருப்பாரு. கிருஷ்ணருக்கு அடுத்த பிறவி நெக்ஸ்ட் ஜென்மம் எடுத்தாலுமே தூய்மையாக தான் இருப்பாங்க. தேவதைகளை மகான் ஆத்மா என்று கூறப்படுகிறது. ஆனா கிருஷ்ணரும் தேவதை தான். இப்போது கலியுகமாக இருக்கிறது. அதனால கலியுகத்தில் மகான் ஆத்மா எங்கிருந்து வர முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. கிருஷ்ணர் வந்து சத்தியுகத்துல முதல் இளவரசராக இருந்தாரு. அவரிடத்துல தெய்வீக குணமும் இருந்தது. இப்போது தேவதையாக யாருமே கிடையாது. சாது சன்னியாசிகள் தூய்மையாக இருக்கிறாங்க. இதனால விகாரத்தில் மறுபிறவி எடுக்கிறாங்க. அவங்க இப்பொழுதைக்கு தூய்மையா இருக்கிறாங்க. ஆனாலும் மீண்டும் சந்நியாச தர்மத்தை தாரணை செய்யணும் அடுத்த ஜென்மம் எடுத்த உடனே.
ம்.
தேவதைகள் எப்போதும் தூய்மையானவர்கள். இங்கு ராவண ராஜ்யம் இருக்குது. ராவணனுக்கு 10 தலைகள் காட்டப்படுது. 5 பெண்ணுக்காகவும் 5 ஆணிற்கானதும் ஆகும். இதுவும் தெரியும். அதாவது 5 விகாரங்கள் ஒவ்வொருவரிடமும் இருக்கிறது. தேவதைகளிடம் இருப்பதில்லை, விகார குணமே இருப்பதில்லை. அதுதான் சுகமான உலகம். அங்கு பெற்றெடுக்கின்றனர். அவர்களும் விகாரிதானே என்று மனிதர்கள் நினைக்கிறாங்க. அவங்களுமே தேவதைகளுக்கும் குழந்தை இருக்குதுல்ல, அப்ப அவங்களும் விகாரம் தானே, விகாரிகள் தானேன்னு நம்ம நினைக்கிறோம்.
ம்.
மனுஷங்க நினைக்கிறாங்க. தேவதைகளின் மகிமை சம்பூர்ண நிர்விகாரி எனப்படுகிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு தான் தெரியும், பாபா சொன்னதுனால. மற்றவங்களுக்கு அது மாதிரி தெரியாது. அவர்களுக்கு பூஜை செய்யப்படுகிறது.
ம்.
இதை பற்றி அவர்களுக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது. சன்னியாசிகளுக்கும் அமைப்பு இருக்கிறது, அவங்களுக்கு தனியா ஒரு அமைப்பு இருக்கு. ஆண்கள் சன்னியாசம் செய்து அமைப்பை பெரிதாக்குகின்றனர். அந்த தந்தை மீண்டும் இல்லற மார்க்கத்தை புதிய அமைப்பை உருவாக்குகிறார்.
சன்னியாசிகள்லாம் தூய்மையா தான் இருக்கிறாங்க. ஆனா தந்தை உருவாக்குறது வந்து இல்லறத்திலேயே தூய்மையா இருக்கிற மாதிரி தான் தந்தை உருவாக்குறாரு.
ம்.
ஜோடிகளைத்தான் தூய்மையாக்குகிறார். பிறகு நீங்கள் தேவதை ஆவீர்கள் அப்படின்னு அப்பா சொல்றாங்க.
ம்.
நீங்கள் இங்கு சன்னியாசி ஆவதற்காக வரவில்லை. அப்பா வந்து சன்னியாச தர்மத்தை உருவாக்குறதுக்கு வரல. நீங்கள் உலகத்திற்கு எஜமானராக வந்திருக்கீங்க. அவர்கள் இல்லறத்தில் பிறவி எடுத்து பிறகு வெளியேறுகின்றனர். தூய்மையே உங்களுக்கு சமஸ்காரமாகும். இப்போ நம்ம பாபா அப்பாவை நினைச்சு நினைச்சு நம்ம தூய்மை ஆகிறதுக்கு தான் நம்ம முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம்.
நம்மளுடைய சன்ஸ்காரம். ம்.
அதே நம்மளுக்கு சம்ஸ்காரமா ஆயிடுது. நீங்க சொல்லுங்க சிஸ்டர்.
பாபா சொல்றாங்க, இப்ப நீங்க தூய்மை இல்லாதவர்களாக ஆயிட்டீங்க. அப்ப மீண்டும் இப்ப தூய்மை ஆகணும்.
ம்
தந்தை வருவதே தூய்மையான இல்லற ஆசிரமத்தை உருவாக்குறதுக்காக தான். தூய்மையான உலகம் சத்தியுகமும் தூய்மை இல்லாத உலகம் கலியுகம்னு சொல்லப்படுது. இங்க எவ்வளோ பாவ ஆத்மாக்கள் இருக்காங்க.
ம்
சத்தியுகத்துல அந்த மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. தந்தை சொல்றாரு, எப்போதெல்லாம் பாரதத்தினுடைய தர்மத்துக்கு நிந்தனை ஏற்படுதோ, அதாவது தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்தவங்க தூய்மை இல்லாம ஆகுறாங்களோ, அப்ப அவங்க தங்களையே நிந்தனை பண்ணிக்கிறாங்க.
ம்
நான் உங்களை தூய்மையாக்குனேன், பிறகு நீங்கள் தான் என்ன பண்ணீங்க, தூய்மையை இழந்துட்டீங்க, தூய்மையை இழந்து எதுக்குமே பயனில்லாதவங்க ஆயிட்டீங்க அப்படின்னு அப்பா சொல்றாரு.
ம் ம் ம்
எப்ப தூய்மை இல்லாதவன் ஆனீங்களோ அப்ப மீண்டும் தூய்மைப்படுத்துறதுக்காக நான் வர்றேன். நான் வருவது எதுக்காக?
ம்
உங்களை தூய்மையாக்குறதுக்காக. அப்ப இந்த நாடக சக்கரம் திரும்பவும் சுத்துது. சொர்க்கத்துக்கு செல்லணும்னா தெய்வீக குணங்கள் வேணும். ஏன்னா அந்த உலகமே தெய்வீக உலகம். அப்ப அங்க போறதுக்கு உங்ககிட்ட தெய்வீக குணங்கள் வேணும். உங்ககிட்ட கோபம் இருக்கக்கூடாது.
ம் ம்
கோபப்படுறவங்களை அசுரர்கள்னு சொல்லுவோம். அதுவும் மிகவும் அமைதியான மனநிலை உங்ககிட்ட இருக்கணும்.
ம்
ஏன்னா கோபப்பட்டா இவர்கிட்ட கோபத்தினுடைய பூதம் இருக்குன்னு சொல்லுவாங்க. யார் இடத்துலயாவது ஏதாவது பூதம் இருந்தா அவங்கள தேவதைன்னு எப்படி சொல்ல முடியும்? அவங்க தேவதை ஆக முடியாது.
ம்
அப்ப அவங்க நரன்ல இருந்து நாராயணனாக ஆக முடியாது.
ம்
தேவதைகள் அப்படின்னாலே நிர்விகாரிகள், அவங்க கிட்ட எந்த பூதமும் இருக்காது. அந்த சத்தியுகத்துல ராஜா ராணி எப்படி இருப்பாங்களோ அதே போலதான் முழு உலகத்துல அந்த சத்தியுகத்துல இருக்கக்கூடிய அனைத்து பிரஜைகளுமே நிர்விகாரியா இருப்பாங்க.
ம்
பகவான் தந்தை தான் இப்ப வந்து நம்மள சம்பூர்ண நிர்விகாரி ஆக்குறாரு.
ம். அப்புறம் தந்தை சொல்றாரு,
அதனால சொல்லுங்க.
தந்தையிடம் தூய்மைக்கான வாக்குறுதி செய்த பிறகு தங்களை மாயாவின் சண்டையிலிருந்து பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ஒருபோதுமே மாயாவிற்கு அடிமையாக கூடாது, இந்த வாக்குறுதியை மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க அப்பா.
ம்.
ஏனென்றால் இப்போது தூய்மையான உலகத்திற்கு செல்ல வேண்டும்.
ம்.
இந்த தேவதையாவதற்கு மனநிலையை மிகவும் அமைதியாக வைத்துக் கொள்ளணும். எந்த பூதத்தையும் நுழைய விடக்கூடாது. தெய்வீக குணத்தை தாரணை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். பாபா வரம் கொடுக்குறாங்க, தடைகளை வென்றவராகுங்க.
ம்.
அதாவது ஃபரிஸ்தா சுரூபத்தின் நினைவு மூலமா, உங்களுடைய ஃபரிஸ்தா சுரூபத்தினுடைய நினைவு மூலமா தந்தையின் குடைநிழலை அனுபவம் பண்ணுங்க.
ம். ம்.
அப்ப நீங்க தடைகளை வென்றவரா ஆயிடுவீங்க.
ம்.
அமிர்த வேலை பாபா சொல்றாங்க, எழுந்த உடனே முதல் சங்கல்பம் என்னதுன்னா நான் ஃபரிஸ்தா அப்படின்னு நினைவுல கொண்டு வாங்க.
ம்.
அப்ப நீங்க இது வந்து பிரம்ம பாபாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பாபா வந்து அவ்யக்த ஃபரிஸ்தாவா தானே இருக்காங்க. அதனால
ஆமாங்க.
எழுந்தவுடனே முதல்ல இந்த சங்கல்பம் அமிர்த வேளையில நீங்க கொண்டு வந்தபோது பாப்தாதா வந்து உங்களை வந்து தன்னுடைய புஜங்கள்ல உட்கார வச்சுப்பாராம்.
ம். ம்.
பாபாவினுடைய புஜங்கள் மற்றும் அதீந்திரிய சுகம்ன்ற ஊஞ்சல்ல நான் ஆடிட்டே இருக்கேன்னு நீங்க அனுபவம் பண்ணுவீங்க. யார் எப்பவுமே ஃபரிஸ்தா சொரூபத்தினுடைய நினைவுல இருப்பாங்களோ அவங்க முன்னாடி எந்த பிரச்சனை இல்ல தடைகள் வந்தாலும் அவங்க தந்தையை வந்து குடிநிழல், தந்தையினுடைய குடிநிழலுக்கு கீழே இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தடைகளை வென்றவர்களா ஆயிடுவாங்க.
ம். ம்.
சொல்லுங்க ஸ்லோகன்ஸ்.
சுகசுரூப ஆத்மா சுபஸ்திதியின் மூலம் பிரச்சனைகள் மீது எளிதாக வெற்றி அடைந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆத்மா சுயஸ்திதின்னா நம்ம ஆத்மா அந்த ஒளிப்புள்ளி அப்படிங்கிற அந்த நிலையிலேயே நம்ம நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நம்ம ஈஸியா வெற்றி அடைய முடியும் அப்படின்னு.
என்ன பிரச்சனை வந்தாலும் அதுல கடந்து போயிடலாம்.
ம்.
Okay sister, Om Shanti.
Okay, Om Shanti sister.